வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் என்ற நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதல்கள். ஆம் பிரியமானவர்களே, இன்றும் கடவுளுடைய வார்த்தை நம்மோடு கூட பேசும்படியாக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள எடுத்துக்கொண்ட பகுதி பிரசங்கியின் புத்தகம் 10வது அதிகாரம் 1வது வசனம். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டுப்போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியினமும் அப்படியே செய்யும். ஆம் பிரியமானவர்களே, இந்த வேத பகுதியை எழுதிய ஞானவான், அதாவது சாலமோன் ஞானி என்று சொல்லப்படுகின்றது. இந்த சாலமோன் யார் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இன்றைக்கு வாழுகின்ற இந்த உலகத்தில் கூட இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்தபடியாக ஒரு ஞானம் நிறைந்த ஒரு மனிதன் என்று சொன்னால் அது சாலமோன் என்று சொன்னால் ஈடாகாது. ஆம் பிரியமானவர்களே, இந்த சாலமோன் எழுதின அதிகமான ஞான உபதேசங்கள் அநேகம் வேதாகமத்தில் இருக்கின்றது. நீதிமொழிகள், இந்த பிரசங்கியின் புஸ்தகங்கள், இப்படி பல ஞானம் நிறைந்த காரியங்களை எழுதி வைத்திருக்கின்றார். வேதாகமம் எப்படி ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை கடவுளோடு கூட நாம் உறவு கொள்வதற்கு எப்படி எங்களுக்கு வேதம் படிப்பிக்கின்றதோ, அதுபோல இந்த உலகத்திலே நாம் ஞானம் உள்ளவர்களாக, புத்தி உள்ளவர்களாக, ஞானத்தில் தேறினவர்களாக வாழும்படியாக வேதம் எங்களுக்கு உபதேசம் சொல்லுகின்றது. அப்ப இந்த வசனத்திலிருந்து சாலமோன் எதை எங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார்? அதாவது பிரியமானவர்களே, ஒரு தைலம், அதாவது நறுமணம் வீசுகின்ற ஒரு தைல குப்பிக்குள்ளே செத்த ஈக்கள், அதாவது ஈ விழுந்து அது மரித்து போனால் அந்த தைலம் முழுவதும் கெட்டு போயிடும், அந்த தைலம் முழுவதும் அங்கே நாறி போயிடும் என்று சொல்லுகின்றார். அதுபோலதான் ஒரு சாப்பாடு நாங்கள் செய்கின்ற பொழுது, உணவு செய்கின்ற பொழுது, அந்த உணவுக்குள்ளே ஒரு கரப்பான் பூச்சியோ இல்லாட்ட ஒரு பல்லி விழுந்தால் அந்த உணவு முழுவதும் கெட்டு போய்விடும். அதை தூக்கி நாங்கள் குப்பையிலே எறிவது தான் கடைசி தீர்மானமாக இருக்கும். அதே போலதான் இந்த வேதம் சொல்லுகின்றது, ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவர்கள். அதாவது நாங்கள் மனிதர்களாகிய நாங்கள் எல்லாருமே விரும்புகிற ஒரு காரியம் என்ன? எங்களுக்கென்று ஒரு நல்ல பெயர் இருக்க வேண்டும், நல்ல ஒரு கனம் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கின்றோம். திருமணம் முடித்து ஒரு குடும்பமாக நல்ல அந்தஸ்தோடு நல்ல பெயரோடு நாங்கள் வாழ விரும்புகிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால் பிரியமானவர்களே, ஒரு சொற்ப மதியினம் எங்களுடைய வாழ்க்கையை, கனத்தை, எங்களுக்கு இருக்கின்ற பெயரை அழித்து விடும் என்று சொல்லுகின்றார். மதியினம் என்றால் என்ன தெரியுமா பிரியமானவர்களே? எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஏதோ ஒரு தவறு. சில வேளைகளில் அநேக மனிதர்கள் இப்படி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் கேட்டும் இருக்கின்றேன். நாங்கள் என்ன எல்லாத்துலேயும் தவறிக்கொண்டா இருக்கிறோம், ஒரே ஒரு விஷயம் தானே, அதை கொஞ்சம் நாங்கள் மன்னிச்சு விட்டா என்ன, அதை மட்டும் நீங்கள் கவனிக்காம விட்டா என்ன? பிரியமானவர்களே, இந்த சாலமோன் ராஜா என்ன சொல்லுகிறார் தெரியுமா? ஒரு செத்த ஈ போதும், அந்த தைலம் நாறி போக பண்ணும்.
ஒரு உணவு பண்டத்துக்குள்ளே உணவு நாங்கள் ஆயத்தப்படுத்துகிற பொழுது ஒரு கரப்பான் பூச்சி போதும் நம்முடைய உணவு கெட்டுப்போவதற்கு, ஒரு செத்த ஈ போதும் எங்களுடைய தைலம் நாறிப்போவதற்கு. அப்ப எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பலவீனம் போதும், ஒரு குறை போதும் எங்களுடைய வாழ்க்கை கெட்டு போவதற்கு. இன்றைக்கு மனிதர்கள் எல்லாம் நல்லா இருக்கிறது, ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல தவறு விடுகின்றார்கள். நாங்கள் சிந்திக்கலாம், ஒரு விஷயம் தானே, பரவாயில்ல, இப்படியே எங்களோட வாழ்க்கையிலே போய்விடலாம் என்று. இல்லை பிரியமானவர்களே, ஒரு நாள் அந்த தவறு இல்லாவிட்டால் அந்த பலவீனம் எங்களோட வாழ்க்கையிலே வெளியே வருகின்ற பொழுது நாங்கள் இதுவரை பெற்றுக்கொண்டிருந்த, இதுவரை நாங்கள் வைத்திருந்த எங்களுடைய பெயர்கள், எங்களுடைய நல்ல காரியங்கள் எங்களை விட்டு அகன்று போய்விடும். பாருங்கள், வேதாகமத்திலே ஒரு ஆள் இப்படி சொன்னார், ஆதாம் ஏவாள் என்ன ஒரே ஒரு தப்பு தானே செஞ்சாங்க, அந்த கனியை சாப்பிட்டது அது தப்பா? பிரியமானவர்களே, அந்த ஒரு தவறு தான், ஆனால் அவங்களுடைய நித்திய வாழ்வையே இழந்து விட்டார்கள். அந்த ஒரு தவறு அவங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்து போக பண்ணினது. அவங்களுடைய ஏதேன் தோட்டத்தை அவர்கள் இழந்தார்கள், கடவுளோடு இருக்கிற உறவை இழந்தார்கள், அவர்களுக்குள்ளே இருந்த சந்தோஷத்தை இழந்தார்கள். பாருங்கள், உங்களுடைய ஒரு பலவீனம் உங்களுடைய மனைவிக்கு தெரிய வருகின்ற பொழுது ஒன்றுதான் என்று சொல்லி அந்த ஒரு விஷயம், ஒரு பாவம், ஒரு தவறு உங்களுடைய குடும்ப சந்தோஷத்தை கெடுத்துவிடும், உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துவிடும். இதைத்தான் இந்த சாலமோன் ராஜா சொல்லுகின்றார். சாலமோன் ராஜாவுடைய வாழ்க்கையிலே பல தவறுகள் இருந்தது. ஆனால் அவர் செய்த பெரிய தவறாக என்ன சொல்லுகின்றார் தெரியுமா? அவர் அந்நிய பெண்களை திருமணம் முடித்ததினாலே அவருடைய வயது சென்ற காலத்தில் அவர்கள் அங்கே சாலமோன் பல தவறுகளை அங்கே செய்ய முயற்சி செய்ய வேண்டியிருந்தது. அந்த பல தவறுகளுக்கு தன்னுடைய வாழ்க்கையை விட்டு கொடுக்க வேண்டியிருந்தது. அப்படிப்பட்ட சாலமோன் தான் சொல்லுகிறார், ஒரு தவறு கூட எங்களுடைய வாழ்க்கையிலே நாம் செய்யாமல் இருக்கின்றது நல்ல காரியம். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற எனக்கும் உங்களுக்கும் நாங்கள் எல்லாருமே நித்திய வாழ்வை பெற அழைக்கப்பட்டிருக்கிறோம். யோவான் 10:10 சொல்லுகின்றது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், ஆனால் இயேசு கிறிஸ்துவோ ஜீவனை கொடுக்க அது பரிபூர்ணப்பட வந்தார். அதாவது எங்களுடைய வாழ்க்கை ஒரு குறையும் இல்லாத இயேசுவை போல மாறுவது தான் எங்களுடைய அழைப்பாக இருக்கின்றது. இயேசுவிடத்திலே நாங்கள் எந்த குறையும் காண முடியாது. அவர் சுத்த பரிசுத்தராயிருக்கின்றார். அவரிடத்தில் எந்த தவறும் காண கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குத்தான் கடவுள் எங்களை அழைச்சிருக்கின்றார். ஆகவே நாம் ஒரு தவறு தானே, ஒரு பிரச்சனை தானே, ஒரு பாவம் தானே, இது ஒரு சின்ன காரியம் தானே என்று சொல்லி நாம் அதை அசமந்த போக்காய் விட்டுவிட முடியாது பிரியமானவர்களே. அந்த ஒரு சின்ன பாவம் நாளடைவிலே வளர்ந்து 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 அது ஒரு நாள் எங்களை அழித்து விடுகின்ற ஒரு இடத்துக்கு வந்துவிடும். ஒரு கதை நான் சொல்லுகின்றேன், எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு கதை. முயலும் ஆமையும். முயலும் ஆமையும் அங்கே ஒரு போட்டி ஓட்டப்போட்டி. அப்பொழுது அந்த முயல் மிக வேகமாக ஓடக்கூடிய முயல்தான். ஆனால் ஒரு இடத்திலே வருகிற பொழுது அது என்ன செய்கின்றது? தன்னுடைய இளைப்பாறுதலை அது பெற்றுக்கொள்ளுகிறது. என்ன நினைக்கின்றது? ஒரு சின்ன கொஞ்ச நேரம் கொஞ்சம் தூங்கிட்டு போயிடலாம், இந்த ஆமை வர்றதுக்கு லேட்டாகும் என்று கொஞ்சம், அதாவது ஒரே ஒரு தவறு தான் செஞ்சு தந்த முயல். ஆனால் அந்த போட்டியில் அது தோற்று போய்விட்டது. அது தவறு ஒன்றுதான் இருந்தது, ஆனால் அது தோற்று போய்விட்டது. இன்றைக்கு நாங்களும் சில வேளைகளில் எங்களோட வாழ்க்கையிலே, இந்த வாழ்க்கை பயணத்திலே, இந்த ரட்சிப்பின் பயணத்திலே நாம் ஒரு தவறோடு கூட தொடர்ந்து வாழுவோமா இருந்தால் ஒரு நாள் நாங்கள் தோற்றுப்போன நிலையிலே காணப்பட முடியும். அதைத்தான் சாலமோன் சொல்லுகிறார். எங்களோட வாழ்க்கையிலே புத்தியீனமாய் செய்கின்ற காரியங்கள், எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் தொடர்ந்தும் செய்கின்ற தவறுகள், பாவங்களை நாம் ஒன்று என்று சொல்லி கவலையீனமாய் விட்டுவிட முடியாது. நாம் அதை குறித்து எச்சரிப்பாய் அதையும் எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக அங்கே விடுதலை பெற்றவர்களாக நாம் இயேசுவை போல மாற அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்களுடைய வாழ்க்கையிலே சில நேரம் என்னுடைய கணவருக்கு தெரியாது நான் இந்த தவறை செய்கிறது. சில நேரம் நாங்கள் யோசிக்கலாம், என்னுடைய மனைவிக்கு தெரியாது, என்னுடைய பிள்ளைகளுக்கு தெரியாது, என்னுடைய பெற்றோருக்கு தெரியாது, பாஸ்டருக்கு தெரியாது, நாங்கள் ஒன்று தானே என்று சொல்லி கவனையீனமாய் இருப்போமா இருந்தால் ஒரு நாள் அது எங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து விடும். பிரியமானவர்களே, எங்களோட வாழ்க்கையை அழித்து விடும். தாவீது ராஜா யாருக்கும் தெரியாத மறைவாக ஒரு தவறை செய்தான். ஒரே ஒரு தவறு செய்தார். ஆனால் ஒரு நாள் வந்தது, அந்த தவறு அவனுடைய வாழ்க்கையிலே நிறைய தவறுகளை செய்ய பண்ணினது. கடவுள் கோபப்படுகிற அளவுக்கு தாவீதுடைய வாழ்க்கை மாறிச்சு. ஆகவே ஒன்று தானே, சின்னது தானே என்று நாங்கள் கவனையீனமாய் இருப்போமா இருந்தால் ஒரு நாள் அது வளர்ந்து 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 எங்களை முழுங்குகின்ற அளவுக்கு மாறிவிடும். ஆகவே இன்றைக்கு கடவுள் உங்களோடு பேசுகின்றார். அந்த சின்ன தவறையும் அந்த ஒரு தவறையும் நாங்கள் விட்டு பரிபூரணமான ஒரு பரிசுத்த வாழ்க்கை கூடாக, கிறிஸ்து விரும்புகிற வாழ்க்கை கூடாக நாங்கள் செல்ல வேண்டும் என்பதே கடவுள் எதிர்பார்க்கின்றார். ஆகவே தான் இந்த வேத பகுதிகளிலே அது எழுதப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கிறார் ஆண்டவர். ஞானத்தை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். கொஞ்சம் புத்தியாய் நடந்து கொள்ளுங்கள், ஞானமாய் நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய வாழ்க்கையிலே அங்கே வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகளிலே அதே சாலமோன் எழுதுகிறார், உன் கால் வழிகளை சீர்தூக்கி பார். நாங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நாங்கள் நடக்கின்ற பாதையை குறித்து, எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை குறித்து, எங்களுடைய பேச்சை குறித்து நாம் சீர்தூக்கி பார்க்கின்ற பொழுது நாம் கிறிஸ்துவுக்கு விருப்பமில்லாத, கிறிஸ்து விரும்பாத காரியங்களை விட்டு விலகி எங்களை சுத்திகரித்து கொண்டு நாம் கிறிஸ்து இயேசுவை சேர கடவோம்.